ஓம் சக்தி, ஜெய் கணேஷா, ஜெய் வராகி. இல்லம் தேடி வரும் வராகி, வராகி அம்மா 5 நாட்கள் ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலயம், அஷ்ரப் நகர் 5வது அவென்யூல அம்மாவுடைய கருவறையில் எத்தனை நாள் இருந்தாங்க. இன்றைக்கு வருகிறாங்க நம்மளுடைய வீட்டுக்கு. இங்கிருந்து ஒரு 5 நாள், அமாவாசை வரைக்கும் 5 நாள், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, 5 நாட்கள் வந்து அம்மாவை நாங்கள் பூஜிக்க போகிறோம். இல்லை என்ன ஒரு குடுப்பனைன்னா, எதேச்சியாக நம்ம ஆரம்பித்தது கலசம், சமயபுரம் மாரியம்மன் கலசம், கிட்டத்தட்ட 48 நாள் அம்மா கலசம் இருக்குது நம்ம வீட்டில். சமயபுரம் அம்மா கலசம் உத்தரவு கொடுக்கல எடுக்க, வேப்பிலை மட்டும் மாற்றிட்டே இருந்தேன். அமாவாசை அன்னைக்கு 48 நாள் முடியுது. அதே மாதிரி வராகி அம்மா இன்னைக்கு வராங்க. இன்றிலிருந்து கணக்கெடுத்தோம்னா 5 நாள் சரியா பஞ்சமி அன்னைக்கு 48 நாள் சமயபுரம் அம்மன் கலச பூஜை நிறைவு பெறுகின்ற காலகட்டத்தில் இந்த அம்மாவும் பஞ்சமியா 5 நாள் நம்ம வீட்டில் இல்லத்தை இருக்க வராங்க. ஏற்கனவே நம்ம வீட்டில் தான் இருந்தவங்க தான், இருந்தாலும் கோயிலில் போய் பூஜை செய்து எடுத்துட்டு வர்றது ஒரு தனிச்சிறப்பு தானே. அது மட்டும் இல்லை, அந்த கோயில் ரொம்ப நல்லா இருக்கணும், அந்த கோயிலில் வராகி அம்மாவுடைய திருவுருவம் வரணும், விக்கிரகம் வரணும். அந்த எல்லையில சென்னை நகரில் இருக்க மக்கள் எல்லாருமே ஆசை தீர மனமாற இந்த வராகி அம்மாவை பூஜை பண்ணணும். நான் சொன்னன்றதுனால பல பேர் பல்லூர் எல்லைக்கு வராகி அம்மன் கோயிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. என்னையும் பார்க்கணும், வராகி அம்மா பார்க்க ஆசைப்பட்டு வராங்க. சென்னை நகர்ல அது பிரதான சாலையில இருக்கு. அப்ப அனைவரும் விஸ்மாமுல பக்கம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, வடபழனி ஒரு பஸ் பேருந்து நிலையமும் பக்கத்துல இருக்கு. அப்போ அம்மாவோட விக்கிரகம் அங்க வரும்போது நம்ம இன்னும் அம்மாவை அன்பா ஆசையா நம்மளே ஆசை தீர பூஜித்து ஆசை தீர உபாசனை அம்மனுக்கு உபச்சாரம் பண்ணி ஹோமங்கள் பண்ணி நம்மளுடைய கண் பார்வையிலே நம்ம எல்லாரும் கூட்டு தான் ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டின்ற இந்த யூடியூப் பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே இதுல ஒன்னா பயணிக்கிறோம். ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டின்ற இந்த குழுமம் வந்து தனிப்பட்ட லக்ஷ்மியோடது கிடையாது. இந்த ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி நம் அனைவர் பக்தர்களுக்குமே சொந்தமானது. நம் வராகி அம்மா அந்த எல்லையில பிரதிஷ்டை செய்யணுன்ற ஆசையில தான். ஏன்னா எல்லாரும் கோயில் எங்க இருக்கு எங்க இருக்குன்னு கேக்குறீங்க. என் வீட்டுக்குள்ள எல்லாரையும் கூப்பிட முடியாது. அதனாலதான் நான் ஆசைப்பட்டேன் கலச ரூபத்துல சிவனடியார் மூலமா இந்த வராகி அம்மா பிரதிஷ்டை பண்ணி எடுத்துட்டு போனோம். அங்க ஆவாகனம் பண்ணி இன்றைக்கு அம்மா நம்மளோட அழகா வராகி அம்மாவோட தேருன்னு சொல்லுவேன் என்னுடைய காரை. இன்னைக்கு அம்மா அழகா தேருல என் கணவர் தேரோட்டியா இருந்து அம்மா அழகா உக்காந்து இங்க பவனி வராங்க. ஆசையா பத்திரமா பிடிச்சிட்டு வரேன். ஏன்னா சென்னை மாநகரம் தெருக்கள் எப்படி இருக்கும் நமக்கே தெரியும். வராகி அம்மா சமுத்து அழகா உட்காந்துட்டு வந்தாங்க. சர்வ சக்தி பொருந்தியவங்க இல்லையா, சர்வ வல்லமை பொருந்தியவங்க. இன்னைக்கு இவங்க கிட்ட இருந்து ஒண்ணு கத்துட்டேன். என்ன அப்படின்னா, என்னுடைய உடம்புல நானே எதிர்பார்க்கவே இல்லை. அந்த கருவறையில வராகி அம்மா என் உடம்புல வந்தாங்க. 3 பிள்ளைகளுக்குள்ள அத்தனை கருத்து வேறுபாடுகள், கோயிலுக்குள் விஷயங்களுக்குள்ள நிறைய குடும்பத்துக்குள்ள பல சச்சரவுகள், அதையும் மீறி இந்த தேர் திருவிழாவை கோயில் திருவிழாவை ரொம்ப அழகா நடத்திட்டு இருந்தாங்க. எந்த மகள் வந்து வராகி அம்மா கனவுல வந்து என் பிரதிஷ்டை பண்ணேன்னு சொன்னாங்களோ அந்த அம்மாவே வர முடியாத நிலைமை அங்க இருந்தது. ஆனா இன்னைக்கு வராகி அம்மாவை பார்த்த உடனே தன்னை அறியாம ஓடி வந்துட்டாங்க. என் உடம்புல வந்தவொடனே பாருங்க, இவ்வளோ பெரிய பூவை மாலையா எனக்கு போட்டு விட்டாங்க. அதில் நான் என்ன கத்துண்டேன் அப்படின்னு சொன்னா, அவங்க இன்னைக்கு கற்றுக் கொடுத்த மந்திரம் ரொம்ப அழகான ஒரு மந்திரம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஓம் நமோ வராகி. எனக்கு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு கற்றுக் கொடுத்தாங்க. எல்லாரும் தீட்சை வேணும் அதை நான் கேட்குறீங்க. காலகட்டம் வரட்டும், நான் தீட்சன்றது இல்லை. இந்த ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டியில என் வார்த்தைகளுடைய உண்மையோட மகத்துவத்தை உணர்ந்த உங்க எல்லார் வீட்லயும் அம்மா வராகி அம்மா வந்திருக்காங்க. இருந்தாலும் தனிப்பட்ட முறையில அதோட அதீத சக்தி ஏற்பதற்கான சில விஷயங்கள் எனக்கு அங்க கற்றுக் கொடுத்தாங்க. விரைவிலே அம்மாவோட விக்கிரகங்களை உருவாக்கலான்ற எண்ணத்துல இருக்கும். அந்த நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் அதுல பயணிக்க போறோம். உலகம் முழுக்க இருக்கவங்க எல்லாருமே அந்த ஆரம்பம், அந்த பிள்ளையார் ஆரம்பத்திலிருந்து நம்ம எல்லாருமே அதுல வந்து தொடர்பிருந்து ஒரு அன்பு சங்கிலியா பக்தி சங்கிலியா நம்ம பயணிக்க போறோம். அதை நம்மளுடைய வம்சத்தையும் தொடரும் வகையில தான் சில சிறப்புகளோடு செய்யணும்னு ஆசைப்படுறேன். அதற்காக தான் இங்க 5 நாள் எடுத்துட்டு வந்து பூஜை பண்றேன். ஏன்னா நம்ம எல்லையில நான் பூஜை பண்ணும்போது நான் ஏன்னா எல்லாருக்காகவும் தான் நான் வேண்டிக்கிறேன். இன்னி வரைக்கும் வராகி அம்மா கிட்ட இந்த பிரதிஷ்டை பண்ணதுலேருந்து எனக்குன்னு ஒன்றும் நான் வேண்டலை. அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அந்த கோயில் உயரணும் அப்படின்னு தான் வேண்டிட்டு இருக்கேன். அதே மாதிரி அங்க வர மக்கள் எல்லாம் நல்லபடியா வரணும்னு இன்னைக்கு வராகி அம்மா வராங்க. நம்ம எல்லாரும் வாழ்த்தணும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கணும், கணவன் மனைவி பிரிந்தவர்களுக்கு சேர்ந்து வாழணும். மொத்தத்துல எந்த செய்வினையும் பில்லி சூன்யம் பாதிக்க கூடாது. அங்கேயே சில பேர் கேட்டாங்களா, ஏன் கருவறைக்குள்ள இந்த அம்மா வராங்க, எதுக்கு கூட்டிட்டு வரீங்க வராகி அப்படின்னு அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஆனா அங்க இருக்க அத்தனை அந்த குடும்பத்தை சேர்ந்த அத்தனை பெண்களும் அந்த அத்தனை சுமங்கலிகளும் என்ன சொல்லியிருக்காங்க, வராகி அம்மா அந்த பாட்டியோட 3 பெண்களும் வராகி அம்மா, 2 பெண்களும் வராகி அம்மா இங்க வந்து தான் ஆகணும் அப்படின்றத குறியா இருக்காங்க. யார் வராகியை பார்த்து பயப்படுவாங்க? தவறு செய்பவர்கள் தான் வராகியை பார்த்து பயப்படுவாங்க. சுயநலமா வாழவர்கள் தான் வராகியை பார்த்து வழிபடுவாங்க. அதான் சொன்னேன், ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயம் ஆதிபராசக்தி கருமாரி இருக்கான்னா சப்த கன்னிமார்கள் இல்லாம இருக்க மாட்டாங்க.
நாகசக்தி நிறைந்த இடம் அது. முனீஸ்வரும் கருப்பண்ணசாமியும் மதுர வீரரும் முருகரும் சுத்திட்டு இருக்க இடம். அதே போல பாத்தீங்கன்னா நாகத்தம்மா சுத்திட்டு இருக்க அந்த எல்லை சப்த கன்னிகள் இல்லாம இருந்தது. இன்னைக்கு வராகி அம்மா மூலமா இருப்பாங்க. சப்த கன்னியர்கள் தேவிகளோட தேவதையோட இருப்பாங்க, ஆதிபராசக்தியில் இருப்பாங்க. ஆனா நமக்கு கண்ணுக்கு தெரியல. சப்த கன்னிகளை யார் வேண்டான்னு சொல்றாங்கன்னா அவங்களுடைய எண்ணமும் செயல்பாடும் நடத்தையும் சரியில்லைன்னு தான் அர்த்தம். வராகியை வெறுக்கிறாங்க அப்படின்னா, வராகி அம்மா வெறுக்கிறாங்கன்னா அவங்க வரமுறை இல்லாத ஒரு வாழ்க்கையே பயணிக்கிறார்கள் என்ற அர்த்தம். அவர்கள் அடுத்தவர்களை வதம் செய்வதற்காக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாந்திரீகம், பில்லி சூன்யம் அது மாதிரி ஈடுபாடு உள்ளவர்கள் தான் வராகி அம்மா வருவதை விரும்ப மாட்டார்கள். அது ஒரு கோயில் கருவறையில எவ்வளவு அழகான அம்மா, இப்பேற்பட்ட வராகி அம்மாவை பார்த்து கூட அந்த கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு ஒரு ஜென்மம் நினைக்கிறதுனா அப்ப என்ன அர்த்தம்? தவறு செய்பவர்கள் யாரும் வராகியை நெருங்க முடியாது. ஒரு குடும்பத்தையும் ஒரு குலத்தை அழிக்கிறவர்கள் யாரும் வராகியை நெருங்க முடியாது. குலத்தை தழைக்க செய்பவள் தான் வராகி அம்மா. எப்பேற்பட்ட கட்டுகளையும் அவிழ்ப்பவள் தான் இந்த வராகி அம்மா. அங்க இருந்தா இப்போ இங்க நம்ம வீட்டுக்கு வராங்க. இங்க வந்தாலும் அந்த குடும்பமும் அந்த குலமும் அதே போல அந்த வம்சத்தை சேர்ந்த மக்களும் உயர்ந்து வருவதற்கான பிரார்த்தனைகள் இருக்கு. அந்த கோயில் உயர்ந்து எழும்ப வேண்டும். இந்த கோயில் விக்கிரக பிரதிஷ்டைக்கு நம்ம எல்லாரும் அணில் மாதிரி நம்மளால முடிஞ்சது என்ன செய்வோன்றது யோசிச்சு செய்வோம். நம்ம அதற்கான நமக்குன்னு ஒரு ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டின் குழு மூலமா நம்ம அதாவது காலத்துக்கும் நம்ம அடுத்த ஜென்மம் பிறந்தா கூட அதற்கான அமைப்பு இருக்கணும். அந்த மாதிரி வகையில என்ன பங்கு பெற முடியுமோ அந்த மாதிரி நம்ம ஈடுபடுவோம். ஸ்ரீ வராகி அம்மா வரட்டும். இந்த வராகி அம்மா இல்லம் தேடி வருகின்ற வராகி இந்த அம்மா பஞ்சமியாக 5 நாள் நம் வீட்டில் உண்ணும் குழு வீட்டிலிருந்து என்னோட என்னை சார்ந்து எப்படி குழுவில பயணிக்கின்றோமோ அவர்கள் அனைவர் இல்லத்தில் வருவதை போல வராகி அம்மா இங்கே வந்து எல்லாருக்கும் மேன்மேலும் வளங்களையும் வரங்களையும் தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்ட வராகி அம்மாவை வாம்மா எங்கள் எல்லை தேடி வாரும் அம்மா, பாகியாத லக்ஷ்மி வாரும் அம்மா, பாகியாத வராகி வாரும் அம்மா, வல்லமை தருகின்ற வராகி அம்மா வாரும் அம்மா, எங்களுக்கு கேட்ட வரத்தை தருவதற்காக வீடு தேடி வாங்கம்மா என்று அம்மாவை மனதார அழைக்கிறேன். செல்லக்குட்டி அம்மா வராகி அம்மா பத்திரமா வந்தாங்க. இன்னைக்கு இந்த அம்மா வந்தது, கார்ல வந்தது எனக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? ஒரு தாயோட மடியில பயணித்த சுகம், என்ன ஒரு நிம்மதி, என்ன ஒரு நிம்மதி, என்ன ஒரு கருணை. எவ்வளோ நாளாச்சு இந்த மாதிரி ஒரு நிம்மதியான ஒரு விஷயத்த நான் அனுபவிச்சு ஒரு தாயோட மடியில தோளில் சாயிற என்ன ஒரு கொடுப்பனை பாருங்க எனக்கு.
அந்த சந்தோஷத்தை இன்னைக்கு ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் அருளால் இந்த வராகி அம்மா எனக்கு கொடுத்தாங்க. ஒரு தோள் தாயின் தோளில் மடியில் சார்ந்த சுகம், இது போன்ற தாயின் மடியில் இருக்கின்ற பசு தேடி வருகின்ற கற்றுக்குட்டியாக நம்ம வராகி கிட்டே இருப்போம். வராகி அம்மா நம்மளை வாழ வைக்கட்டும், வரங்கள் பல தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வல்லமை தாராயோ இந்த மாநிலம் இந்த உலகம் முழுதும் பயனுள்ள வாழ்வதற்கு சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்விடும் பக்தியுடன் படைத்து விட்டாய். இந்த பக்தியின் மூலமாக அனைவருடைய பிரார்த்தனையும் நிறைவேற வேண்டும். எல்லோரையும் நல்ல விதமாக வழிநடத்தி வரங்களை பல பெறுவதற்கு அவர்கள் சந்தோஷமாக பயணிப்பதற்கு நான் ஒரு கருவியாக என்னை படைத்ததற்கு நன்றி கூறிக்கொண்டு வராகி அம்மாவை நம் வீடு தேடி அழைத்து கொண்டு செல்வோம். வாங்கம்மா.
வரலட்சுமியாய் வாராயோ, பஞ்சமியாய் வாராயோ.
ஆரத்தி எடுத்து தாயே வாருமம்மா.
ஓம்
ஓம் சக்தி.
நமோ வராகி, ஓம் நமோ வராகி, ஓம் நமோ வராகி, ஓம் நமோ வராகி,
லம் அகால பிரிய தண்டின்யே நமோ நமः. ஓம் ஐ லலிதாயே நமோ
ஓம் நமோ. ஓம் சக்தி ஜெய் வராகி. இந்த முறை விநாயகர் பூஜையில் மணக்குள விநாயகர் உட்காந்துட்ருக்காரு. அதே மாதிரி இந்த கலசம் வந்து சமயபுரம் மாரியம்மன் கலசம்.
ஸ்ரீ நமோ
வருகிற அமாவாசையோட 48 நாள் அம்மா உட்காந்துட்டு ஆட்சி புரியிறாங்க. எப்போதுமே வீட்டில் சமயபுரத்தால் ஆட்சி தான்.
நமோ நமः.
கூடுதலாக கலசத்தோட இதுதான் என்னுடைய பூஜை அறை.
ஓம் ஐ லம் சத்யாயே நமோ நமः.
இதான் என் தாய் ஆதிகருமாரி, என் வீட்டின் ஆதிபராசக்தி.
ஓம் ஐ
இங்கே பார்த்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் அம்மன் வந்து பக்தியோட கனவுல வந்து லக்ஷ்மி வீட்டில் நான் தானே ஆட்சி புரிகிறேன், பெரிய படம் இல்லை வாங்கி கொடுன்னு சொல்லி சித்திரை மாதம் சொல்லி என்கிட்ட வாங்கி கொடுத்த அந்த எபிசோடை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
லம்
சமயபுரத்தாக சாம்பிராணி வாசனைக்கு ரொம்ப பிடிக்கும். எதற்காக சாம்பிராணி போடுறோம் அப்படின்னா, அம்மா வராங்க உள்ள, அங்கேயே நிறைய கண் திருஷ்டி இருக்கும். வீட்டுக்குள்ளேயும் நம்ம அறியாமல் அந்தி செய்கிற நேரம் எது வேணால் வந்துட்டு போயிருக்கலாம் காற்று ரூபத்தில். அதனால் சாம்பிராணி போட்டோம் அப்படின்னா அந்த சாம்பிராணி வாசத்தில் தெய்வம் உள்ளே வரத்துக்கான சூழல் அமைப்பு வரும். வீடு தேடி யார் வந்தாலும் முதல்ல என்ன கொடுக்கணும்? தண்ணி கொடுக்கணும்.
ஐ லம் பாபநாசின்யே நமோ நமः.
அதனால் அம்மாவுக்கு முதல்ல தண்ணி கொடுக்குறேன். என் பூஜை அறையிலே எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு தண்ணிக்காக எதுக்காகவும் போகக்கூடாதுன்னு.
ஐ
இது வந்தாலும் ஒரு மஞ்சள், இதை குழந்தை பால் குடம் எடுத்த இது.
நமோ நமः. ஐ லம்
அம்மாவுக்கு வீடு தேடி யார் பெரியவங்க இருந்தாலும் தண்ணி கொடுப்போம் இல்லையா, அதுதான் நம்ம முதல்ல அம்மாவுக்கு
ஐ லம் ரூபிணே நமோ நமः.
தண்ணி கொடுப்போம். அதுக்கப்புறம் அம்மாவுக்கு பூ சாத்துவோம். வீடு தேடி வந்திருக்காங்க என் தாய் அம்மா, வராகி அம்மா.
சாயினே ஓம் ஐ லம் ரௌதர்யே நமோ நமः.
ஓம் சக்தி வராகி அம்மா. வந்தவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுப்போம்.
ஐ லம் சர்வக்யாயே நமோ நமः.
தாயம்மா மாங்கல்ய பிச்சை மடி பிச்சை தாருமம்மா, சந்தான பிச்சையோட தனங்களும் தாருமம்மா.
ஓம் ஐ வியாதிநாசினி
ஓம் குண்டலி பிரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிச்ச சிரோமணி வராகி நமோஸ்துதே.
ஓம் ஐ
அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி ஸ்ரீ வராகி நமோஸ்துதே. லூம் வராகி லூம் உன்மத்த பைரவி பாதுகாப்பியோம் நமோ நமக.
ஐ லம் கோ லம் பூமிதானேஸ்வரியே நமோ நமः.
ஓ நமோ வராகி ஜெய் வராகி. வராகி நம்மளால் முடிஞ்சது பூவையே மாலை ரூபத்தில் வச்சாச்சு அம்மாவுக்கு. ஓ நமோ ஜெய் வராகி.
ஐ லம் மோகமோகின்யே நமோ நமः. ஓம் ஐ லம் பகுரூபாயே நமோ நமः.
அம்பிகை தாயே ஆதிபராசக்தி அன்னை. என்னோடய மந்திரங்கள் தான் போயின்ட்டுருக்கு அம்மாவுக்கு.
ஐ லம் ஸ்வப்னவராகே நமோ நமः.
ஓம் சக்தி ஜெய் வராகி.
ஓம் ஐ
நான் என்னோட ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி சேனலில் ஸ்ரீ வராகி அம்மனுக்கு 108 அஷ்டோத்திரம் கொடுத்துருக்கேன்.
மகா வராகியே நமோ நமः.
பல பேர் என்னுடைய சேனலை என்னுடைய குரலை எடுத்து அம்மனுக்கு அஷ்டோத்திரம் பாடி அது மூலமாக விளக்கில் அம்மா வந்தாங்க, உங்கள் குரல் கேட்கும் போதே விளக்கில் பரபரன்னு சத்தம் வருது, உங்களோட பேசுறது அவங்களுக்கு தெரியுதுமா அப்படின்னு சமீபத்தில் கூட பார்க்க போகிறீங்க.
ஓம் ஐ லம் ஆஷாட பஞ்சமி பூஜா பிரியாயே நமோ நமः. ஓம் ஐ லம் மதுவராகி நமோ நமः. ஓம் ஐ லம் மந்திரினி வராகி நமோ நமः.
என்னோட பேசும்போது திருப்பூரில் இருக்கிற அந்த பெண்ணோட மயில் வந்து என் குரலை கேட்டு கத்துறது, அந்த சத்தமும் வருது.
ஓம் ஐ லம் பக்த வராகி நமோ நமः.
பிரபஞ்ச சக்தியோடு இணைய வச்சதுக்கு, உலகத்தோடு இணைய வச்சது ஆதிபராசக்தி அன்னைக்கும் சமயபுர தாய்க்கும் கருமாரிக்கும் நமஸ்காரம்.
ஓம் ஐ
ஓம் சக்தி.
லம் ஈஸ்வரியே
தீபாரதி, மங்கள ஆரதி. அம்மா வராங்கன்னு விளக்குல நெய் விட்டு அம்மாக்காகவே இந்த வாட்டி அக்ஷய திருதியில் நான் மகாலட்சுமி ஸ்வரூபம் போது வெள்ளி விளக்கும் நெய் இருந்தால் ரொம்ப உச்சிதம்.
ஓம் ஐ அம்பிகாயே ஐ
கடவுள் அதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப தீப ஆரத்தி செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கற்பூரம் காட்டிலும் தீபாரதி ரொம்ப பிடிக்கும். அம்மாக்காக நெய் தீப ஆரத்தி.
வனவாசினியே
தேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் வராகி அம்மாவை பிரதிஷ்டை பண்ணணும். நீங்கள் அங்கே எழுந்தருளணும். அதுக்கான அருளையும் வழியும் காட்டுமா தாய்.
சுரூபிணியே
எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஐ
நாடி தேடி ஓடி வர மக்களுக்கும் ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி என்ற அந்த சேனல் மேலே பார்க்குற அவங்களுடைய எல்லா கோரிக்கைகளும் நீ இருந்து ஆட்சி புரிந்து அவங்களுடைய மனக்குறையை தீர்த்து வை அம்மா.
அனகாயே ஓம் லம் அனிமாதி சித்தாயே நமோ நமக.
ஜெய் வராகி, ஜெய் வராகி.
ஓம் ஐ லம் ஆக்யா சக்ரேஸ்வரியே
அழகாக அந்தி சாயிற நேரத்தில் இப்போது 6 மணிக்கு அம்மா அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அம்மா இப்போது
ஐ லம் விஸ்வவிதாயே நமோ
மணி 8 மணி நேரத்தில் அம்மா வீட்டுக்குள்ளே இல்லத்தில் வந்து உக்காந்துட்டாங்க. அழகாக வராகி அம்மா அருளானது கடாட்சணமானது எல்லாருக்கும் கிடைக்கணும்.
ஓம் ஐ லம் ஸ்ரீ புவனேஸ்வரி பிரிய மகா வராகி
பரிபூர்ண அருள் எல்லாருக்கும் வரணும். சீக்கிரமே கோயில் கட்டி எழுப்பி அம்மா பலருக்கு சென்னையில் ஆட்சி புரியணும். அந்த தேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் அம்மா என்றைக்கும் எங்களுடன் இருக்கணும். ஓம் சக்தி, ஜெய் வராகி. எங்களுக்கு அதுக்கான வளமையும் வலிமையும் தரணும்.
ஓம் சக்தி. அனைவருக்கும் உற்சாகமான வணக்கத்தை தெரிவித்துக் விடைபெறும் அர்ச்சனை நம்முடைய ஆளும் சேனலில் பார்க்கும் பொழுது என்ன சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதேன்னு சொல்லலாம்.
எல்லாருடைய குடும்பமும் குழந்தைங்களும் அவங்களுக்கு எல்லா மனக்குறையும் தீர்த்து எல்லாருக்கும் வல்லமை தந்து திருஷ்டி, கண் திருஷ்டி, ஏவல், வில்லி, சூன்யம், மாந்திரிகம், தீய தொல்லைகளை எல்லாம் போக்கி எல்லாரையும் வளமோடு நிம்மதியோடு வாழ வையம்மா வராகியம்மா. உன்னை கும்பிடுகிற பக்தர் அனைவருக்கும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து அருள் புரியம்மா.
இந்த மந்திரம் நமக்கு வரல.
ஓம் சக்தி, ஜெய் வராகி.
அடுத்த முறை அதற்காக ஒரு எபிசோடு உங்களுக்கு பண்ணுறேன், இப்போ எடுக்க வேண்டாம். அதில் பார்த்தீங்கன்னா இருக்கணும் கும்பகோணத்தில் இருக்கின்ற ஸ்ரீ மங்களாம்பிகை அந்த மங்களாம்பிகையை யார் வேணால் வரலாம்.
அங்கே பாருங்க, என்னோட சேனல்லையே என்ன மந்திரம் சொல்லணும்னு அம்மா எனக்கே கற்றுக் கொடுக்குறாங்க.
ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி வரலாம், பாலதிரிபுர சுந்தரி வரலாம், ராஜராஜேஸ்வரி வரலாம், காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, மதுரை மீனாட்சி வரலாம், செல்லியம்மா வரலாம், செல்லாத்தா வரலாம், பாளையத்தம்மா வரலாம், முத்தாரம்மன் வரலாம், நீலகண்ணியும் வரலாம், அங்காளம்மன் வரலாம், அணைக்கட்டு அலங்காநல்லூர் பத்திரகாளி வரலாம், யார் வேணாலும் வரலாம்.
ஓம் ஸ்ரீ வராகி, ஓம் ஸ்ரீ வராகி, ஓம் ஸ்ரீ வராகி, ஜெய் வராகி, ஓம் நமோ வராகி. ஓம் குண்டலி பரவாசினி சண்டமுண்ட விநாசிய பண்டிச்ச சிரோமணி வராகி நமஸ்துதே. ஓம் அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரி திஷ்ட காமப்பிரதாயினி ஸ்ரீ வராகி நமோஸ்துதே. லூம் வராகி லூம் உன்மத்த பைரவி பாதுகாப்பியோ நமோ நமக.
தமிழகத்தில் கருமாரி வரலாம், காத்தியாயினி வரலாம், மூகாம்பிகை வரலாம், சோட்டானிக்கரை பகவதி வரலாம், முத்துமாரி அம்மன் வரலாம், யாரை வேணால் இதில் வரலாம்.
ஓம் சக்தி. தாயே, என்ன வார்த்தைகள் பார்த்தீங்களா?
அதுக்கு எல்லா அம்பிகையுமே சரணம் சரணமே.
சோட்டானிக்கரை வரலாம், முத்துமாரி அம்மனா, மங்களாம்பிகை வரலாம். குங்குமத்தை கூப்பிடும்போது யார் வேணால் வரலான்னு வந்திருக்கு.
அதனால் நீங்கள் தாலி மாற்றும் பொழுது ஓம் ஸ்ரீ மங்களாம்பிகையே போற்றி, ஓம் ஸ்ரீ மங்களாம்பிகையே போற்றி போற்றி என்று சொல்லிக்கொண்டு தாலிச்சரடை அம்மனுக்கே போட்டுருவாங்க.
எல்லா தெய்வங்களும் மீண்டும் வரட்டும், ஆட்சியை புரியட்டும். இந்த என்னுடைய வீடு வந்து ஒரு கோயிலாக தான் வச்சுருக்கேன். ரொம்ப சுத்தமாக இருக்கும். வேணால் தேடி என்னை தேடி காலை மாலை இரவு எனக்கு உலகம் முழுக்க பயணிக்கிறதுனால எப்போ வேணால் வருவாங்க.
அதை பண்ணிடாதீங்க, அந்த ரொம்ப தப்பு. ஏன்னா அம்பிகைக்கு யாரு கணவர்?
எந்த நேரமும் நான் தூய்மையான உள்ளத்தோடு அவருடைய மனக்குறைகள் அவருடைய பிரச்சனைக்கு தீர்க்கணுன்றதுனால எங்களுடைய இல்லற வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிடமும் தூய்மை, ஒவ்வொரு பொருளும் தூய்மையாக வச்சுருக்கோம்.
சிவன் தான். அம்பாள் தாயாருக்கு கணவர் யாரு? பெருமாள். இந்த தாலிச்சரடு நம்மளுடைய கணவர் பேரை சொல்லி நமக்கு கட்டப்பட்டது. ஆனால் பெரும்பாலும் என்ன பண்ணிடுவாங்கன்னா தாலிச்சரடை அம்பாளுக்கு போட்டுட்டு திருப்பி கொடுத்துருவாங்க.
தெய்வ சக்தி என வருகின்ற நடமாடுகின்ற இடம் சொல்லிட்டு எங்களோட வாழ்க்கையை அதுக்கு அர்ப்பணிச்சிருக்கோம்.
அப்படி பண்ணக்கூடாது. அம்பாளுடைய பாதத்தில் தான் அந்த தாலிச்சரடு வைக்கணும்.
அந்த அருளும் பாக்கியமும் அவங்க என்றைக்கும் எங்களுக்கு துணை புரிந்து வல்லமை கொடுத்து எங்களை வழிகாட்டட்டும்.
அம்பாளுடைய பாதத்தில் தாலிச்சரடு வச்சு மஞ்சளால் ஓம் ஸ்ரீ எந்த அம்பாளுடைய பாதத்தில் வைக்கிறீங்களோ அந்த அம்பாள் பேரை சொல்லி ஸ்ரீ மங்களாம்பிகை போற்றி சொல்லி ஸ்ரீ சிவே சர்வார்த்த சாதகி சரண்யே திரியம்பிகை தேவி கௌரி நாராயண நமஸ்துதே என்று சொல்லி பூக்களாலும் குங்குமத்தால் மஞ்சளால் குங்குமத்தால் அந்த தாலிச்சரடுக்கு அம்பாள் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு உங்கள் குலதெய்வத்தை பேரையும் உங்கள் எல்லையில் இருக்க பெண் தெய்வத்தை பேரையும் சொல்லி மங்களாம்பிகை பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு எல்லாரும் 9 9 வாட்டி சொல்லி அம்பிகைக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த தாலி சரடையும் மஞ்சளாலும் குங்குமத்தாலும் அர்ச்சனை பண்ணிட்டு அம்பாள் பாதத்தை பூக்களாலும் மஞ்சள் குங்குமத்தாலும் அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கற்பூர தீபாராதனை அம்பாளுக்கு காட்டிவிட்டு ஒரு பாலாத கல்கண்டாத நெய்வேத்தியம் செய்துட்டு அதற்கப்புறம் அந்த தாலிச்சரடை எடுத்து அம்பாளுடைய நெத்தியின் முன்னாடி காட்டி உங்கள் கண்ணில்.
என்னுடைய சேனல்லையும் பார்த்திங்கன்னா இப்போ மங்களாம்பிகையிலுடைய அருள் பற்றி பேசிகிட்ருக்கோம். ஓம் சர்வ மங்கள மங்களே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்ய திரைம்பிகை தேவி கௌரி நாராயணி நமஸ்துதே. ஓம் சக்தினா என்னையே அறியாமல் பாருங்கள், என்னோடய சேனலில் குங்கும அர்ச்சனை தானாக வருது. அஷ்டோத்திரம் முடிஞ்சு அம்மாவும் இந்த குங்குமம் நிறைஞ்சிருக்கணும். எல்லோரோட வாழ்க்கையிலும் மங்களங்கள் நிறையட்டும். என் வாழ்க்கை மட்டும் இல்லை, இந்த ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி இருக்க அத்தனை பேருடைய வாழ்க்கையில மங்களங்கள் பெருக வேண்டும். லோகோ சமஸ்தோ சுகினோ பவந்து. உலகத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் நல்லபடியாக வாழணுமா. பூமி செழித்து, நாடு செழித்து, நகரம் செழித்து, உலகம் செழித்து, நன்மை செழித்து, நலங் பல பெருக, வளம் பல பெருக என்று எங்களை வாழ்த்துங்கம்மா. ஓ நமோ வராகி, ஜெய் வராகி, ஜெய் வராகி, ஜெய் வராகி.